ஜூன் இருபத்தி ஒன்று அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாக்ஸில் இருக்கிற ஒவ்வொரு ஓட்டையுமே அதிகாரிகள் எண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஓட்டுமே பரணிக்கு தான் கிடைக்குது. சவுந்தரபாண்டியுடைய சைடில் எந்த ஒரு ஓட்டுமே கிடைக்காம அவமானத்தில் உக்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக இருபது ஓட்டையுமே எடுத்து பரணி தான் இந்த தர்மகர்த்தா எலெக்ஷனில் வின் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அதிகாரிகள் வந்து அறிவிச்சாடுறாங்க. அதுக்கப்புறமா சவுந்தரபாண்டிக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு, மரியாதையாக மறுபடியும் இந்த எலெக்ஷனை வைங்க, உங்கள் பசங்க யாரையுமே உங்களால் உயிரோட பார்க்கவே முடியாது, எல்லாருமே பாம்பு வச்சு கொன்னுருவான் அப்படின்னு ஊர் மக்களை மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன மாமனாரே, உனக்கு விஷயமே தெரியாதா? அந்த பசங்க எல்லாரையுமே நான் காப்பாத்திட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே சவுந்தரபாண்டியுடைய முகத்துல ஈ ஆடல்ல, அந்த அளவுக்கு சாக்கிங் ஆகி போய் இருக்கிறாங்க. எப்படின்னு தானே நீனு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிற, எல்லாம் உன் கூட்டாளி சனியனுடைய உதவினாலதான் அப்படின்னு சொல்றாங்க. ஆல்ரெடி ஒரு பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்ப பரணி தான் போய் காப்பாத்திருப்பாங்க. அவர் அவங்களுடைய ஒய்ஃபுக்கு கால் பண்ணிட்டு, அந்த சவுந்தரபாண்டிக்கு ஓட்டு போடலைன்னா நம்ம குழந்தைய வந்து கொன்னுருவோம் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பரணி பாப்பா தான் கடவுள் மாதிரி வந்து நம்ம குழந்தை உயிரை காப்பாத்துச்சு, அதுக்கு ஒரு ஓட்டு போடலான்னு நான் சந்தோஷமா வந்தா இந்த சவுந்தரபாண்டி நம்ம பிள்ளைய கடத்தி வச்சுக்கிட்டு ஓட்டு எல்லாமே எனக்கு தான் வேணும்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம என்ன பண்றதுன்னு தெரியல, நமக்கு நம்ம பிள்ளையோடைய உசுர் முக்கியம், அதனால அவருக்கு தான் ஓட்டு போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயத்த சண்முகம் ஒட்டு கேட்டாடுறாங்க. அதுக்கப்புறமா ஆதார் கார்டு எடுத்துட்டு வர்றதுக்கு வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சனியனுடைய பேரனை கடத்தி வச்சாடுறாங்க. முப்புடாதியும் ஸ்டேஷன்ல இருக்கிற பாமையும் கொண்டுட்டு வர சொல்லி சனியனுடைய உடம்பு ஃபுல்லாக பாமையும் கட்டி விட்டாடுறாங்க. நீ ஒன்றும் பயப்படாத, சரியா, ஒரு வீடியோ எடுக்கணும் அவ்வளோதான். அதை நம்ம இன்ஸ்டாகிராமு யூடியூப்பு இதிலெல்லாம் போஸ்ட் பண்ணோம்னா நமக்கு நிறைய லைக்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதில் வர்ற காசில் உனக்கு பாலு பந்து அப்படின்னு நிறைய வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிண்ணே, நீ சொல்லி கொடுத்த மாதிரியே நான் நடிச்சாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் சரின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறமா சண்முகம் சனியனுக்கு வீடியோ கால் பண்ணுறாங்க. இது உன் பேரன் தானே, உனக்கு இருக்கிறது ஒரே பேரன் தானே, ஒரே தீக்குச்சி தான், பற்ற வச்சேன்னா அவன் வெடிச்சு செத்துருவான், மரியாதையா நீ இந்த பசங்க எல்லாரையுமே எங்கே அடைச்சி வச்சிருக்கிறேன்னு எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. பேர மேல இருக்கிற பாசத்துல சனியன் எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பாம் எல்லாத்தையுமே கழட்டிட்டு அந்த பையனை போக சொல்லிடுறாங்க. சனியன் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு சனியனை கட்டி வச்சு அதுல ஒரு வீடியோவும் எடுக்கிறாங்க. சவுந்தரபாண்டி ஐயா மேல இருக்கிற பாசத்துல தான் நான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு ஒரு வீடியோவை எடுத்து அதை ஊர் மக்கள் எல்லாருக்குமே அனுப்பி வைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஊர் மக்கள் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. சண்முகத்தினால தான் இன்னைக்கு நம்ம பசங்க எல்லாருமே உயிரோடு இருக்கிறாங்க. நம்ம ஓட்டு எல்லாமே சண்முகத்துக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பரணிக்கு ஓட்டே போட்டிருக்கிறாங்க. அப்பா தயாராகிக்கிட்டே இருங்க. ஒரு ஒரு நாளும் உங்கள் மேலே இருக்கிற குற்றம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. சீக்கிரமாகவே ஜெயிலுக்கு போய் களி திங்கிறதுக்கு தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பரணி அங்கேருந்து போகிறாங்க. பரணி கோவிலில் இருந்து வீட்டுக்கு வர்ற வரைக்குமே மாலை போடுறதும் ஆலாத்தி எடுக்கிறதும் ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் அந்த சனியனால தான் நமக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டு எல்லாமே கிடைக்காம போச்சு, அவனை உயிரோடைய கொளுத்தி விட்டுரு அப்படின்னு சொல்லியாடுறாங்க முத்துப்பாண்டி கிட்ட சமுத்திரபாண்டி. சரிப்பா நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கையில் துப்பாக்கியை எடுத்துட்டு சனியனை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேட்ட உடனே பாக்கியா எசக்கி இவங்க ரெண்டு பேருமே சண்முகத்துக்கு கால் பண்றாங்க. அண்ணா நீ எங்கே இருக்கிற? அந்த சனியனை கொலை பண்றதுக்கு மாமா முத்துப்பாண்டியை அனுப்பி வச்சிருக்கிறாரு. அவர் கையில மட்டும் அந்த சனியை சிக்குனாருன்னா போதும், அவரை உயிரோட கொளுத்தாம விட மாட்டாங்க. தயவு செஞ்சு அந்த சனியனை காப்பாத்து அப்படின்னு சொல்லியாடுறாங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாம இருங்க, அந்த சனியனை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சண்முகம் சொல்லியாடுறாங்க.